இளையோரே, இளமை பருவ மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு இளமை நாட்களில் உள்ள களிப்புடன் இருங்கள். மனம் விரும்புவதை செய்யுங்கள், கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள். பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 9வது வசனம். சபை உரையாளர் 11ஆம் அதிகாரம் 9வது வசனம். மூத்தவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்தியா இருப்பா. நிறைய திருமறை வாசிப்பது, ஜெபிப்பது, ஆண்டவருடைய பாடெல்லாம் கேட்பதில் தன்னுடைய நேரத்தை அதிகமா ஆலயத்தை அவங்க வந்து செலவிடுவாங்க. ஆனா இளைய மகள் பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஜெபிப்பதற்கு அல்லது ஆண்டவருடைய வசனங்களை கேட்பதற்கெல்லாம் அவங்க வந்து ஆயத்தமா இருக்க மாட்டாங்க. அப்படியே மூத்த மகளுக்கு எதிர்மறையாகவே இருந்தாங்க. ஆலயத்துக்கெல்லாம் ஏதோ கடமைக்காக வந்து போவாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கையை பத்தி எப்பவுமே இந்த மொபைல் போன்லேயே இருக்கும், ஃப்ரெண்ட்ஸுங்களோடவே இருப்பாங்க. இந்த இவங்களுடைய நாட்டம் நண்பர்களை சுற்றி இருக்கும். அப்போ ஒரு நாள் இவங்களுக்கு பிறந்த நாள் வந்தது இந்த இளைய மகளுக்கு. அப்ப எல்லாரும் வந்து பரிசு கொடுத்தாங்க. எல்லாரும் வந்து பரிசு கொடுக்கும்போது அந்த சபையின் போதகர் என்ன செய்யறாருன்னா, ஒரு காய்ந்து போன ஒரு பூங்கொத்தை கொண்டு வந்து பரிசாக அந்த பொண்ணு கொடுக்குறார். இப்ப அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி முக சுளிப்பு வந்துச்சு. எல்லாருமே ஒரு மாதிரி பிரமித்து பார்த்தாங்க, என்ன இது, இந்த ஆயர் வந்து போதகர் வந்து இப்படி காய்ந்து போன ஒரு பூங்கொத்தை கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தத்தோட. அப்ப இந்த பிள்ளை கேட்டுச்சு, ஏன் ஐயா எனக்கு இந்த காய்ந்து போன பூங்கொத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கு அந்த போதகர் சொன்னாரா, இல்லம்மா, இந்த பூங்கொத்தை நான் 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டேன், அட்வான்ஸா வாங்கிட்டேன். இந்த 3 நாளைக்கு முன்னாடி வாங்கி என்னுடைய மேசையில வச்சிருந்தேன். அப்ப என்னை பார்க்க வருகிறவர்கள் போகிறவர்களாம் இதை பார்த்து ரசித்தாங்க. ஒவ்வொரு பூவினுடைய அழகை ரசித்தாங்க, மனத்தை ரசித்தாங்க. என்னுடைய அறைக்கு இது ரொம்ப அழகு கொடுத்தது. ஆனா 3 நாள் ஆன உடனே இந்த பூ வாடி போய் கருகி போகுது. இப்போ இதை யாருமே வந்து சட்டை பண்றதில்லை, யாரும் இதை பார்த்து ரசிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஏன் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னா, இந்த வாலிப வயதுல நமக்கு இந்த வயது இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் நம்ம இடத்துல வருவாங்க, அல்லது நம்ம இடத்துல அழகும் எல்லாமே இருக்கிற வரைக்கும் தான் நம்ம தேடி வருவாங்க, பணம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இடத்துல தேடி வருவாங்க. ஒரு கட்டத்தை இதெல்லாம் மாற்றம் பெறக்கூடியது, இந்த பருவம் எல்லாம் மாற்றம் பெறக்கூடியது. அன்றைக்கு இன்னைக்கு உங்க கூட இருக்கிறவங்களாம் அந்த நாள்ல உங்க கூட வரமாட்டாங்க. அப்போ நீ இதெல்லாம் இந்த உலகத்துல இருக்கிற அழகு எல்லாமே, சௌந்தரியம் எல்லாமே வீணாய் போனது, எல்லாமே மாயை, மாற்றம் பெறக்கூடியது. மாறாத ஒருவர் உண்டு, அவர் தான் ஆண்டவர் இயேசு, அவரை பற்றிக்கொள் என்று சொல்லி போதகர் அந்த பெண் இடத்துல சொன்னார். அந்த பெண்ணும் அந்த போதகருடைய வார்த்தையை கேட்டு மனம் வருந்தினவனாக இயேசுவுக்கு அந்த பெண் தன்னை அர்ப்பணித்து வாழ்நாளா வாழ்ந்தார். பாருங்க, இந்த உலகத்திலே நாம் எதை நாம் பெரிதா நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு நாள் இல்லாமலே போகும். மாற்றம் பெற வேண்டும் அப்படி என்றால் இந்த மாறாத ஒருவர் நம்ம இடத்தில் எப்பொழுதும் இருக்கின்றார். ஆண்டவர் இயேசுவை நாம் பற்றிக் கொள்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் உம்மை நாங்கள் பற்றி வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.